ॐ सहनाववतु सहनौ भुनक्तु सह वीर्यङ्करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्ति शान्तिः। ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
வணக்கம் அன்பு மாணவ செல்வங்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது ஏழாம் வகுப்பு தமிழ் இயல் 4 கலங்கரை விளக்கம் என்ற கவிதை பேழையில் இடம்பெற்றுள்ள மதிப்பீடு பகுதிகளை பார்க்கலாம். வாங்க மாணவர்களே, வினாவிற்கு செல்லலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேயா மாடம் எனப்படுவது டேஸ், அதாவது சாந்தினால் பூசப்படுவது. மாணவர்களே, பொருள் அறிய சொல்லும் பொருளில் கூட நம்ம படிச்சிருக்கிறோம். அதாவது வேயா மாடம் என்பது என்ன? வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். அதான் என்னது? கலங்கரை விளக்கம். மாணவர்களே, வேயா மாடம் எனப்படுவது சாந்தினால் பூசப்படுவது. உறவு நீர் அழுவம் இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் டேஸ். அழுவம் என்றால் என்ன? கடல். உறவு நீர் அழுவம் இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் கடல். அழுவம் என்றால் என்ன பொருள்? கடல். கடலில் துறை அறியாமல் கலங்குவன மரக்கலங்கள். கடலில் துறை அறியாமல் கலங்குவன மரக்கலங்கள். அடுத்து பாருங்க, தூண் என்னும் பொருள் தரும் சொல் டேஸ் மதலை. தூண் என்னும் பொருள் தரும் சொல் டேஸ் மதலை. அன்பு மாணவர்களே, அதாவது சொல்லும் பொருளும் என்பது மிக முக்கியமானது. அதனால் சொல்லும் பொருளை நன்றாக படித்திருந்தீர்கள் என்றால் இந்த வினாவிற்கு நீங்கள் எளிமையாக பதிலளிக்கலாம். மாணவர்களே, அடுத்ததாக குருவினா பகுதிக்கு செல்லலாம். மரக்கலங்களை துறை நோக்கி அழைப்பது எது? மாணவர்களே, இந்த வினாவிலே விடை உள்ளது பாருங்க. மரக்கலங்களை துறை நோக்கி அழைப்பது கலங்கரை விளக்கம் ஆகும். எது அப்படிங்கிற அந்த சொல்லை மட்டும் எடுத்துட்டு என்ன எழுதுறீங்கன்னா, மரக்கலங்களை துறை நோக்கி அழைப்பது கலங்கரை விளக்கம் ஆகும். இதுதான் விடை. மாணவர்களே, திரும்பவும் சொல்கிறேன், மரக்கலங்களை துறை நோக்கி அழைப்பது கலங்கரை விளக்கம் ஆகும். மாணவர்களே, அடுத்த வினா பாருங்க. கலங்கரை விளக்கில் எந்நேரத்தில் விளக்கு ஏற்றப்படும்? கலங்கரை விளக்கில் இரவு நேரத்தில் விளக்கு ஏற்றப்படும். கலங்கரை விளக்கில் எந்நேரத்தில் விளக்கு ஏற்றப்படும்? கலங்கரை விளக்கில் இரவு நேரத்தில் விளக்கு ஏற்றப்படும். மாணவர்களே, அடுத்ததாக சிறுவினா பகுதிக்கு செல்லலாம். கலங்கரை விளக்கம் பற்றி பெரும்பாணாற்றுப்படை கூறும் கருத்துக்களை எழுதுக. மாணவர்களே, இதற்கு விடை பாருங்க. நம்ம கொடுக்கப்பட்டுள்ள பாடலின் பொருள், அதாவது கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் இயற்றிய பெரும்பாணாற்றுப்படையில் இந்த 5 அடிகள் கொடுத்துள்ளார்கள் இல்லையா, அதான் அதோடைய பொருள் தான் இதற்கு விடையாக வரும். அதாவது நமக்கு பாடலின் பொருள் என்று தலைப்பிட்டு கொடுத்துள்ளார்கள் அல்லவா, அதை இதற்கு விடையாக எழுதினால் போதும். மாணவர்களே, பாயிண்ட்ஸ் போட்டு எழுத கற்றுக்கொள்ளுங்கள். மாணவர்களே, அதை இதில் தான் சிறுவினாக்குரிய விடை. சிறுவினா ஒரே வினா தான் இருக்குது, அந்த வினாவுக்குரிய விடை இதுதான். வாங்க மாணவர்களே, விடையை பார்க்கலாம். கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் தூண் போல தோற்றமளிக்கிறது. ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை கொண்டிருக்கிறது. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறையறியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறை நோக்கி அழைக்கிறது. மாணவ செல்வங்களே, இதை பாயிண்ட்ஸ் போட்டு எழுத கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு தேர்விலே அந்த வினாவிற்கான முழு முழு மதிப்பெண்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மாணவர்களே, அடுத்த வினாவிற்கு செல்லலாம். அடுத்த வினா பாருங்க. சிந்தனை வினா. இந்த சிந்தனை வினா என்பது நீங்கள் சொந்தமாக எழுத வேண்டும். ஆனாலும் நான் விடை கொடுத்துள்ளேன், இதை வைத்து நீங்கள் சொந்தமாக எழுத வேண்டும். வாங்க மாணவர்களை, விடையை பார்க்கலாம். கலங்கரை விளக்கம் கப்பல் ஓட்டிகளை தவிர வேறு யாருக்கெல்லாம் பயன்படும் என கருதுகிறீர்கள்? அதாவது கலங்கரை விளக்கம் வந்து நம்ம பாடலில் படிச்சிருக்கோம். இது வந்து கடலில் திசை தெரியாமல் தவிக்க அந்த கப்பல்களை துறை நோக்கி, அதாவது துறைமுகம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய அந்த வெளிச்சத்தின் மூலமாக அழைக்கிறது இல்லையா, அதை நம்ம பாடலில் படிச்சிருக்கோம். இங்கே வந்து இது ஓனாக கேட்டிருக்காங்க, சொந்தமாக எழுதும்படி இந்த வினா கொடுத்துள்ளார்கள். அதாவது இந்த கப்பல் ஓட்டிகளை தவிர வேற யாருக்கெல்லாம் இந்த கலங்கரை விளக்கம் பயன்படுகிறது அப்படிங்கிறத எழுதணும். மாணவர்களே, இதை வைத்துக்கொண்டு நீங்கள் சொந்தமாக எழுதலாம். மாணவர்களே, வாங்க விடையை பார்க்கலாம். கலங்கரை விளக்கம் கப்பல் ஓட்டிகளை தவிர பலருக்கு பயன்படுகிறது. நடுக்கடலில் மீன் பிடிக்க மீனவர்கள் கட்டுமரங்களில் செல்வர். அப்போது எதிர்பாராது தோன்றும் பெரும் புயலாலும் பெரும் மழையாலும் கட்டுமரங்கள் திசை மாறி செல்ல நேரும். அப்போது அருகிலுள்ள கலங்கரை விளக்கின் ஒளி மூலம் அவர்கள் கரையை அடைய இயலும். மாணவர்களே, அதாவது மீன் பிடிக்க போனவங்க போயிருக்காங்க, கட்டுமரங்களை போகும்போது திடீர்னு புயல் வருது இல்லையா, பெருமழை பெய்யும் போது அவங்களுக்கு திசை தெரியல. அப்போ அந்த கலங்கரை விளக்கம் என்ன செய்து அவங்களுக்கு உதவியாக இருக்குது, அருகில் துறை நோக்கி வருமாறு அழைக்கிறது தன்னுடைய வெளிச்சத்தின் மூலமாக. மாணவர்களே, அடுத்ததாக பாருங்க, பழுதுற்ற விமானத்திலிருந்தோ கப்பலில் இருந்தோ கடலில் குதிக்க நேர்ந்தவர்கள் அருகிலுள்ள கலங்கரை விளக்கின் மூலம் கரையறிந்து நீந்தி உயிர் பிழைக்க இயலும். பறந்து கொண்டிருக்க அந்த விமானம் இருக்கு இல்லையா, நம்மளோட செய்தி கேட்டிருப்பீர்கள் என்றால் அதில் நீங்கள் கேட்டிருப்பீர்கள், அதாவது விமானம் கடலில் விழுந்தது அப்படியெல்லாம் கேட்டிருப்பீர்கள். அவ்வாறு அந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்தவர்கள் தப்பிழைப்பதற்காக கடலுக்குள்ளே குதித்து நீந்தி வரும்பொழுது அவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்து கொடுத்து பாதுகாக்கும்படி அந்த கலங்கரை பாதுகாப்பதற்காக அந்த கலங்கரை விளக்கம் வந்து பயன்படுகிறது இல்லையா? அப்போ அந்த கப்பல் ஓட்டிகளுக்கு மட்டும் இல்லை, மீனவர்களுக்கு பயன்படுகிறது. அடுத்து யாருக்கு பயன்படுகிறது? விமானத்திலிருந்து அல்லது கப்பலிருந்தோ அது ஒரு இக்கட்டான சூழலில் கடலில் குதிச்சிருப்பாங்க, அவங்க நீந்தி கரை நோக்கி வருவதற்கும் எது உதவுகிறது? இந்த கலங்கரை விளக்கம் உதவுகிறது. மாணவர்களே, இந்த செய்யுளை படித்த நீங்கள், அதாவது இந்த பாடலையும் பாடல் பொருளையும் படித்த நாம் என்ன செய்யணும்? இந்த கலங்கரை விளக்கம் போல் மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாக இருக்க முயற்சி பண்ண வேண்டும். மாணவர்களே, நாம் வந்து இனிமேல் அடுத்த பதிவில் வந்து கவின்மிகு கப்பல் என்ற மதிப்பீடு பகுதியை பார்க்கலாம்.
Up. Close your eyes and rest for some time. Sit comfortably and bring your hands straight forward at shoulder height and raise your thumbs. Look at your thumbs. Slowly spread apart your hands. Look at your left and right thumbs alternatively while spreading your hands apart. Bring your hands together, continuing to look at your left and right thumbs alternatively. Close your eyes and rest for some time.
ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः। हरि ओं श्री गुरुभ्यो नमः। हरि।